எப்படியாச்சும் மூச்சு வாங்கி ஏறிட்டோம். அப்பாடா, ஓகே, மேலே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ராட்சத காத்தாடி உள்ளுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது இது முள் பக்கம், அந்த ரா காத்தாடினுடைய முன்பக்கம் அந்த சுற்றுற பகுதி சுற்றும் போது இப்படி தான் இருக்கும். இதனுடைய அந்த பற்கள் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இதுலேயே செதுக்கி இருக்கிற மரத்திலேயே அது சுற்ற வைக்கிற நேரம் இங்கே வந்து இந்த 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 ரவுண்டை போல் இருக்குது பாருங்கள். அது ஒரு ரவுண்டு சுற்றி வர அங்கே மின்சாரம் உருவாக்கப்படும். ஸோ இது கூடிய டெக்னிக்கல் விளக்கம் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் நான் பார்த்ததை வச்சு சொல்கிறேன். இப்படித்தான் மேலே இருக்கும். ஸோ இது வந்து பழைய மின் காற்றலை. ஆனால் இப்போ புதுசாக நிறைய டெக்னாலஜியெலாம் வளர்ந்துட்டனால வேறையாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ இது பழசாக இருந்தாலும் மேலே ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரங்களில் பாவிச்சது இப்போதைக்கு கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. ஆனாலும் ஆச்சரியங்களில் ஒன்று ஜெர்மனியில் இது.